அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. பாரப்பா பொய்குருக்கள் எல்லோரும் தான் பரதேசி வேடமிட்டு புறப்பட்டார்கள். ஏறப்பா உழுதாக்கால் உலகங்கானோ இல்லறத்தின் கற்பு நிலை தெரிய மாந்தர். கூறப்பா சொன்னாலும் குலவழக்கம் கும்பிடுதல் கோவில் குளம் இல்லா பாவி. வீரப்பாந்தி சந்தி அனுஷ்டானங்கள் விரத வகை தொட்டறியா நீ சந்தானே. பாரப்பா, உலகத்தில் பொய் குருக்களாக உலாவிய எல்லோரும் ஈசனை அடைய வேண்டும் என்று வீட்டை துறந்து பரதேசி வேடமிட்டு புறப்பட்டு வருவார்கள். வயலில் நீர் பாய்ச்சி ஆழமாக ஏர் உழுது பயிரிட்டால் அந்த உழைப்பின் பயன் பயிர் வளர்ந்து உனக்கும் உலகுக்கும் பலன் தரும். அதுபோல் உனக்குள் உழைத்து உயிர் வளர்க்கும் கலை அறியாமல் இல்லறத்தை விட்டு துறவரம் புக்கி வேடமிடுவதால் என்ன பயன்? இல்லறத்தில் இருந்தே கற்பு நிலையை கடைப்பிடித்து வாசியோகம் பயின்று மெய் நிலை அடைய தெரியாத மனிதர்க்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். எங்கள் குல வழக்கப்படி கும்பிட்டு இறைவனை அடைவோம் என்றே கூறுவார்கள். இவர்களுக்கு தனக்குள் கோயில் கொண்ட இறைவனையும் தெரியாது, தன் பாவங்களை கழுவும் வழியும் தெரியாது. மென்மேலும் பாவங்களை செய்து கோயிலும் குலமும் தனக்குள் இல்லா பாவியாகி மறுபிறப்பெடுப்பார்கள். விரத வகை அறிந்து கற்பு நிலையுடன் இருந்து காலையும் மாலையும் சந்தியாவந்தனம் செய்து வாசியினால் தியானம் இருக்கும் வழக்கத்தை உணரா மனிதர்கள் இழிவானவர்கள்தானே. பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு. நீசரென்ன கூட்டமாய் கூடிக்கொண்டு நீ நிலத்தில் தர்க்கித்தார் குலமாமாந்தர். ஈசர் என்ன நீரான தச்சு வேறோ எங்கள் குலம் வேறானவாறுமேது.
பாசமென்ன நீரறிந்தீர் பாசம் விட்டால் பரத்துடனே யாம் கலந்தோம் போவென்றார்கள். தாசர் என்ன நீரிருந்தீ இதற்கு முன்னே சமயத்தை தள்ளிவிட்டோம் ஏற்போம் என்றாரே. இவ்வாறு பொய் வேடமிட்ட நீசர்கள் ஞானம் வழங்குவதாக அறிவித்து பக்தர்கள் கூட்டத்தை அழைத்து பெரும் கூட்டமாக கூட்டி வீணான கதைகளை பேசி விதண்டாவாதம் பேசுவார். மனிதர் குலத்தில் தோன்றிய மா சித்தர்களே மனித குலம் யாவிற்கும் இறைவன் ஈசன் ஒருவனே என்பதை உணர்த்தி அவன் அனைவருள்ளும் அன்பே வடிவாகி நீராகவும் அவள் அச்சாணி போல் அமைந்திருப்பதை விளக்கி உபதேசித்தார்கள். பொய்குருவின் போதனைகளை வேறுபடுத்தி அதை பொய் என்று அறியச் செய்வது எங்கள் சித்தர் குலமாகிய மெய்குருவே. பாசம் என்பது மாயை, அன்பு என்பது சிவம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பாசம் என்ற மாயையை விட்டு அன்பால் பரம் என்ற சடங்குகளுக்கு அடிமையாகி அதற்கே குருவாக இருந்தவர்கள் மனித குலத்தை பிரித்தவர்கள் அனைவருமே மரணத்தையே அடைந்துள்ளனர். ஆனால் சித்தர்கள் சமயங்களையும் சடங்குகளையும் தள்ளிவிட்டு மனித நேயமே மேன்மை என்றும் ஈசன் ஒருவனே உண்மை என்றும் போதனைகள் செய்து உண்மையில் உழைக்கச் சொன்னதினால் எங்கள் கொள்கைகளை ஏற்காது போனார்கள். பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏற்கோமென்றிகழ்ந்ததினார் குளமும் கோவில் இவர்களுக்கு ஆகாமல் இருந்ததாலே பார்ப்போமே கோவிலுக்குள் மூலஸ்தானம் பரவாசி கண்டிருந்தும் தள்ளி வைத்தார். ஆர்கோதான் நம்பளுக்கோ ஆகா கோவில் யார் போயன் யார் இருந்தன் இகழ்ந்து சொன்னார். நார்கோ ஆகாது வாக்கியந்தான் நாட்டினார் கற்சிலை ஒன்றீட்டினானே.
தங்களுக்குள் கோவிலும் குளமும் கண்ட சித்தர்கள் வெளியில் உள்ள கோவிலும் குளமும் உண்மை அறிந்தபின் தேவையில்லை என்று சொல்வதினால் சித்தர்களை ஏற்காமல் இகழ்ந்து பேசினார்கள். தனக்குள் உள்ள உண்மையை உணராமல் தலம், தீர்த்தம், மூர்த்தம் என்று தேடி தேடி அலைகின்றனர். கோயில் மூலஸ்தானத்தில் இருக்கும் லிங்கம் ஏன் என்பதை அறிந்து பார்க்க மாட்டார்கள். பொய்யை தள்ளி வைத்தார்கள். தன் சீவனையே சிவலிங்கமாகக் கண்டு பரம்பொருளையும் வாசியையும் கண்டு தவம் இருந்தவர்களான சித்தர்களே பொய்யை தள்ளி வைத்தார்கள். தன் சீவனாகிய சிவலிங்கமாகக் கண்டு யார் இறந்தால் என்ன, யார் இருந்தால் என்ன, நாம் பாடுபட்டால்தான் இறவாநிலை பெற முடியும் என்பதால் இதனை மறுத்து சொன்னார்களே தவிர சித்தர்கள் கோவில்கள் கூடாது என்று கூறவில்லையப்பா. சித்தர்களே கோயில் கட்டி அதிலேயே ஜீவ சமாதியில் இருந்து நன்மைகளை தருகிறார்கள். யாராலும் முடியாத செயலான நவபாஷாணத்தையும் கட்டி அதில் கற்சிலையாக முருகனை வடித்து உலகமே பயன் பெற இட்டு இட்டுச் சென்றான் போகநாதன். அன்பே சிவம், அன்பே சிவம்.